அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை மேன்மைப்படுத்தியிருப்பது கல்வி ஆற்றலை கொண்டுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து எல்லோரையும் சஜிதா செய்ய சொன்னானே, அதற்கு பின்னணியில் இருந்தது எது என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இருந்த அந்த கல்வி ஆற்றல். அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு எல்லாவற்றையும் நாம் கற்றுக் கொடுத்தோம். எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளுகின்ற, பகுத்து பார்க்கின்ற, தெரிந்து கொள்ளுகின்ற இந்த ஆற்றல் இருக்கிறதே, இதுதான் இந்த மனித சமூகத்தை எல்லாரையும் விட சிறப்பானதாக ஆக்கி வைத்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒன்றை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி பயணிக்கின்றாரோ, சஹலல்லாஹு லஹு தரீக்கன் இலல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தின் பாதையை அல்லாஹ் லேசாக்கி விடுவான் என்றார்கள். உன்னை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் புறப்பட்டீங்கன்னா நீங்கள் மலக்குகளினுடைய ரக்கையில் இருக்கிறீர்கள், இன்னொரு ஹதீஸில் ரக்கையின் நிழலில் இருக்கிறீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ தெரிந்து கொள்வது என்பது ரொம்ப முக்கியம். அதுக்காக வேண்டி முயற்சி எடுக்கிறது, பயணம் செய்வது கூட ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறது. இந்த அளவிற்கு கல்வியை தேடுகிற விஷயத்தில் மார்க்கம் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. உக்பத்து பின் ஆமிர்னு ஒரு சஹாபி பெரிய ஜனாதிபதியாக மிஸ்ரில் ஒரு பொறுப்பில் இருக்கிறாங்க. அவரை தேடி ஒரு அபு அய்யூபுல் அன்சாரின்னு சஹாபி புறப்பட்டு போகிறார். ரொம்ப தூரம், நீண்ட தூரம் பயணம் செய்து அவர்களை பார்த்த உடனே பழைய நண்பர் அபு அய்யூப் அன்சாரி வந்திருக்கிறீர்கள். ரசூலுல்லாஹ் வந்து முதல்ல ஹிஜ்ரத் செஞ்சு வந்தப்போ இவங்க வீட்டில் தான் தங்கினாங்க. இவ்வளோ தூரம் பயணப்பட்டு வந்திருக்கிறீங்க, மதினாலேருந்து வரீங்களா? ஆமாம். எத்தனை நாள் பயணம்? எல்லாம் பேசி முடித்து விட்டு சொன்னார்கள், ஒன்றும் இல்லை, இங்கே எனக்கு இந்த ஊரில் எந்த வேலையும் இல்லை, எந்த தேவையும் இல்லை, ஒரே ஒரு செய்திக்காக வேண்டி தான் வந்தேன். என்னன்னு கேட்டால், மக்களுக்கு சில விஷயத்தை நம்ம சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், அது சொல்கிறது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கணும் இல்லையா? சபைகளில் ஒரு தடவை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட நானும் நீங்களும் தான் இருந்தோம். இப்போ ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. இந்த மாதிரி ஹதீஸுகள் வருது, நம்ம சொன்னோம், ரசூலுல்லாஹ் சொல்ல நம்மெல்லாம் கேட்டோம். அந்த கேட்ட ஹதீஸுகள் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அதில் சில சில விஷயங்கள் மறந்து இருக்கிறது, அதையெல்லாம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஒரு பல ஹதீஸுகள் அல்ல, ஒரு ஹதீஸ் தான் அது.
அந்த ஹதீஸை ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க என்பதை அவர் சொல்லி முடித்த போது, இதை தான் நானும் சொல்கிறேன் அப்படின்னு அதை உறுதிப்படுத்தி கொண்டு, இனிமேல் இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸை மக்களுக்கு மத்தியில் இந்த இல்மை நான் பரப்ப போகிறேன், அந்த ஹதீஸை நான் அறிவிப்பு செய்ய போகிறேன், உறுதியாக அறிவிப்பு செய்ய போகிறேன் அப்படின்னு விடைபெற்று மீண்டும் மதீனாவுக்கு புறப்பட்டார். எவ்வளவு தூர பயணம்! இதை வந்து தெரிந்து கொண்டு மீண்டும் இவ்வளவு தூரம் புறப்பட்டவர் போனார்கள் என்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, கல்வியை தேடி பயணித்தல் அதுவே இல்மு, அதுவே ஒரு அமலு. கல்வியை கற்றுக்கொள்வதன் நோக்கம் என்னன்னு கேட்டால் மக்களுக்கு அதை சொல்வது. பயனுள்ள கல்வியை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். பயன் இல்லாத கல்வியை விட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்கள். எனவே கல்வியை கற்பதும் அதை மக்களுக்கு மத்தியில் பரப்புவதும் முக்கியமான செய்தி. இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் கல்வி தேடுதலில் ஒரு முக்கியத்துவம் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் அது எந்த விதத்தில் இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அது பயனை தருவதாக இருக்க வேண்டும். சமூகத்திற்கு என்ன பயன் கற்கிறோம், அந்த கல்வியினுடைய விளைவு எப்படி இருக்கிறது, அதன் பார்வை எப்படி இருக்கிறது. அப்போ என்ன படிக்க போகிற, 12th முடிச்சுட்டு என்ன கோர்ஸ் எடுக்க போகிற, அதை எடுத்த எந்த நாட்டில் என்ன வேலை வாய்ப்பு. அல்ஹம்துலில்லாஹ், அதை தாண்டி இன்னொரு பார்வையும் அதற்கு தேவை. இந்த கல்வியினால் இந்த சமூகத்திற்கு என்ன பயன், இந்த சமூகம் இந்த நாட்டில் வாழ்கிறதே, இவர்களுக்கு இதனால் என்ன பயனை நாம் ஏற்படுத்தி விட முடியும். கல்வியை கற்றுக்கணும் அப்படின்னு நம்ம படிக்கும்போது என்ன கல்வியை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹதீசுகளில் நம்ம பார்க்கும்போது தலபுல் இல்ம் என்று வருகிறது. இல்மை தேட, என்ன இல்மை தேடுவது? இல்முல் ஹால். அன்னைக்கு என்ன நிலைமையோ அந்த நிலைமைக்கு தகுந்த கல்வியை நீங்கள் படிக்கணும். எது பிரச்சனையோ அதுக்கு சப்ஜெக்டில் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்கள் தொழில் எதுவோ அது சார்ந்துள்ள தொழில் அந்த கல்வியை நீங்கள் படித்து கொள்ளணும். தொழுகை ஒருத்தர் ரெடி ஆகிறார், அவருக்கு கடமை என்னன்னா தொழுகையில் ஃபரல் எதுன்னு கற்றுக்கொள்வது அவர் மீது உள்ள ஃபரல். அல்ஹம்து சூரா தெரியணும், துணை சூரா தெரியணும், சஜிதாவில் ஓதுறது தெரியணும், ரெண்டாவது ரக்காயத்தில் எந்திரிச்சு திருப்பி அதே ஓத முடியாது, இன்னொரு சூறா மனப்பாடம் பண்ணணும். அப்போ தொழுகை சார்ந்த விஷயங்களை வருகிற போது தொழுகைக்கான சட்டங்களை தெரிந்து கொள்வது ஃபரல். சமுதாய பிரச்சனை அன்றைக்கி என்ன தேவையோ அதில் யாராவது ஒருத்தர் படிக்கணும். இன்றைக்கு நீதிமன்றங்கள் சரியானதொரு தீர்ப்புகளை வழங்குகிறது. ஆனால் இஸ்லாமிய சமூகத்தில் இஸ்லாமிய சமூகம் குறித்து இரண்டாம் தர பார்வை அவர்களுக்கு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் குற்றச்சாட்டுகள் வருவதை பார்க்கிறோம் வழக்கு விசாரணைகளிலே, தீர்ப்புகளிலே. அப்படியானால் என்ன செய்யணும்? சமுதாயத்தின் மீதுள்ள என்ன கடமை? இப்போது பிரச்சனை தீர்ப்பு ரீதியாக வந்திருக்கு. எனவே நீதிபதிகளாக இந்த சமூகம் ஆகுவதும் அந்தந்த இடங்களில் போய் அமர்வதும் இந்த சமுதாயத்தின் மீதுள்ள கடமை, அவர்களுக்கான பொறுப்பு.
அடுத்து எங்கே பிரச்சனை? இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே முஸ்லீம்களுடைய யதார்த்தமான மக்களோடு ஒன்றி வாழுகிற வாழ்க்கை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிற போது வித்தியாசமான ஒரு காட்சியை, வித்தியாசமான ஒரு பிக்சரை முஸ்லீம்கள் மீது திணிக்கிறது பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள். தொடர் பிரச்சாரங்கள் இந்த மீடியாக்களால் ஏற்படுகிறது. ஒரு ட்ரெயின் விபத்து நடக்குது, எல்லோரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பல நூறு முஸ்லீம்கள் அதில் அவர்களை காப்பாற்றுவதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு காட்சி, இதுதான் யதார்த்தம். ஆனால் ஒரு பத்திரிகை செய்தி வருகிறது. இது வெள்ளிக்கிழமை மதியம் 2 மணி அளவிற்கு இந்த ட்ரெயின் விபத்து நடந்தது. அந்த காட்சி பக்கத்தில் ஒரு பள்ளிவாசலை போட்டு இங்கே இருந்து தொழுகை முடித்து விட்டு வந்தவர்கள் தான் இந்த ரயில் கவுப்பு நிகழ்வுகளில் ஈடுபட்டதாக தகவல் கூறுகிறதுன்னு போடுறான். அங்கே அது பள்ளிவாசல் மாதிரி தெரியுது, பார்த்தா அதுவும் ஒரு மாற்று மதத்தினுடைய ஒரு வழிபாட்டுத்தலம். ஆனால் சொல்ல முடிகிறது, ஏதோ கிடைக்கிற செய்திகளில் ஒரு செய்தியை இஸ்லாத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக அப்படியே போகிற போக்கிலே சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அதை நாம் விசாரிக்கிற போது அது பொய்யாக இருக்கும். ஆனால் அது பொய் என்று நிரூபிப்பதற்கு முன்பு உண்மை ஊர் சுத்துகிற முன்னாலே பொய் உலகத்தை சுற்றி வந்து விடுகிறது. அதை நியாயப்படுத்தி அதை நாம் நிரபராதிகள் என்று இதில் சம்பந்தப்பட்டவர்கள் அல்ல என்று சொல்வதற்கு முன்பே ஒரு பதிவை அவர்கள் இட்டுவிட்டு நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், எங்கள் நோக்கம் வந்து நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்ற நாங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே செய்தி, ஒரே அஜெண்டா, உங்களை பயங்கரவாதிகள் என்று காட்டணும், அவ்வளோதான். அது செஞ்சாச்சு. சின்ன செய்தியாக இருக்கலாம், பெரிய செய்தியாக இருக்கலாம், ஒன்றுமில்லை. கேரளாவில் ஒரு யானை அது தோட்டத்தில் வந்து வந்து இது சாப்பிடுதுன்னு ஏதோ ஒரு தோட்டக்காரன் என்ன செய்தான், பலாப்பழத்திற்குள்ளே வெடியை வைத்து கொடுத்து விட்டான். அந்த யானை அந்த பழத்தை சாப்பிட்டது. அது அதனுடைய வாய் செதறி போய்விட்டது. சாப்பிட முடியுமா? அதற்கு பிறகு அது உணவு உண்ண வேண்டுமே. ஒரு மாவட்டத்திலிருந்து காடு காடாக சுற்றுகிறது. கடைசியாக முஸ்லீம்கள் வாழுகிற மலப்புரம் பகுதியில் வந்து அந்த யானை நிற்கிது. எல்லோரும் பரிதாபப்படுகிறார்கள். இதுக்கு எப்படா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமேனு எல்லோரும் யோசிக்கிறார்கள். முஸ்லீம்கள் மிக அதிகமாக அதை யோசிக்கிறார்கள். ஆனால் என்ன செய்தி வந்தது? முஸ்லீம்கள் தான் இந்த யானைக்கு வெடிமருந்து வைத்தார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வருகிறது. கிடைக்கிற வாய்ப்பு எந்த வகையில் இதை இஸ்லாத்தோடு இணைக்கலாம்? இந்த நேரத்தில் நமக்கு என்ன பிரச்சனை? இது சமுதாயத்தில் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை என்றால் மீடியா துறைகளில் முஸ்லீம்களின் பங்களிப்பு எவ்வளவு, முஸ்லீம்கள் எத்தனை பேர் தகவல் அந்த தொழில்நுட்ப துறைகளிலே இறங்கி இருக்கிறார்கள்?
சமுதாயத்திற்கு நடுநிலையாய் செய்தியை சொல்லுகிற ஒரு பத்திரிகை இஸ்லாத்திற்கு உண்டா? இஸ்லாத்தினுடைய சட்டங்களையோ அல்லது முஸ்லீம்கள் குறித்துள்ள உண்மை தன்மைகளை வெளிப்படுத்துவதற்கு டிவியில் ஒரு சேனல் உண்டா? கிடையாது. யார் யாரோ அந்த சேனல் நடத்துகிறார்கள். மக்களுக்கு போய் சேர்ப்பதற்கு பத்திரிகை நடத்துகிறார்கள். நம்ம பத்திரிகை நம்ம பள்ளிவாசலோடு வந்து நின்றோம். மணிச்சுடர்னு ஒன்று இருக்கிறது, அது அப்படி பத்திரிகை இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. அது பள்ளிவாசல்கள் மதரசாக்களில் மட்டும் அது பயணிக்கிறது. ஒரு பொது வெளியிலே பொது சமூகத்திற்கு முன்பு வட்டப்படுகிற ஒரு பத்திரிகையை நாம் நடத்தவில்லை என்பதும், ஒரு சேனல்கள் நமக்கு இல்லை என்பதும், தகவல் தொழில்நுட்பம் வேகமாக வளர்ற யூடியூப் ஃபேஸ்புக்குடைய காலத்தில் நாம் வாழ்கிறோம். இருந்தாலும் நம் மீது செய்யப்படுகிற எத்தனையோ அவதூறுகளை நம்மால் களைய முடியவில்லையே. இந்த சந்தர்ப்பத்தில் நமக்கு தேவை மீடியா சார்ந்த இல்மு. நீங்கள் அப்படியே நான் அதை வகைப்படுத்தி கொண்டே போகலாம். தலபுல் இல்முல் ஹால், நிலைமைக்கு தோதுவான கல்வியை முஸ்லிம்கள் கற்க வேண்டும் என்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கட்டளையாக இருக்கின்றன. எனவே கல்வி சார்ந்த சமூகமாக நாம் மாற வேண்டும். கல்வியாளர்கள் எப்போதும் மதிக்கப்பட வேண்டும். ஜைத் ரலியல்லாஹு மரணித்த போது சஹாபிகள் சொன்னார்கள், கடைசி கியாமத்து நாளில் இல்மு உயர்த்தப்பட்டு விடும் என்று சொன்ன ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அந்த ஹதீஸ் இதுதான். கல்விமான் ஜைத் இப்போது ரலியல்லாஹு மரணித்திருக்கிறார்கள் அல்லவா, இவர்களின் மரணத்தின் மூலம்தான், இது போன்றவர்களின் மரணத்தின் மூலம்தான் கல்வி இந்த உலகத்தை விட்டு போகிறது. மௌத்துல் ஆலிமி மௌத்துல் ஆலிமி மௌத்துல் ஆலம். ஒரு கல்விமானின் மரணம் இந்த உலகத்திற்கு மரணம். கடைசி நேரத்தில் இல்மெல்லாம் போயிரும் சொல்கிறோம்ல, அல்லாஹ் இல்மை ஃபுல்லாக அப்படி தூக்க மாட்டான், கல்வியால் இல்லாமல் போய் விடுவார்கள். இன்றைக்கு நம் சமூகத்தில் கல்விமான்களாய் இருந்து நமக்கு வழிகாட்டுகிற மக்கள் எத்தனை பேர் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கல்வி சார்ந்த சமூகமாக நாம் உருவெடுப்பதற்கும் கல்வி சேவைகளில் ஈடுபடுவதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.